பகுதி 24 ஃபமன் அலுலமு பார்ட் 50. ருகூஹு 4. எனவே அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்து தன்னிடம் உண்மை வந்தபோது அதனைப் பொய்ப்பிப்பவனை விடப் பெரும் அநியாயக்காரன் யார்? அத்தகைய காபிர்களுக்கு நரகில் தங்கும் இடம் இல்லையா? அன்றியும் உண்மையைக் கொண்டு வந்தவரும் அவ்வுண்மையை ஏற்று உறுதிப்படுத்துபவர்களும் இவர்கள்தாம் பயபக்தியுடையவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு அவர்கள் விரும்புவது எல்லாம் அவர்களுடைய இறைவனிடத்தில் இருக்கிறது. இதுவே நன்மை செய்து கொண்டிருந்தோருக்கு நற்கூலியாகும். அவர்கள் செய்தவற்றில் மிகத் தீயவற்றையும் அவர்களை விட்டும் அல்லாஹ் விலக்கி அவர்களுடைய நற்காரியங்களுக்குரிய கூலியை அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட மிக்க அழகியதைக் கொண்டு அவர்களுக்குக் கொடுப்பான். அல்லாஹ்வே அவனுடைய அடியாருக்குப் போதுமானவனல்லவா? இன்னும் அவனை அல்லாத வேறு தெய்வங்களாக உள்ள அவர்களைக் கொண்டு அவர்கள் உம்மை பயமுறுத்துகின்றனர். மேலும் எவனை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிடுகிறானோ அவனை நேர்வழியில் நடத்துவோர் எவருமில்லை. அன்றியும் எவரை அல்லாஹ் நேர்வழியில் நடத்துகிறானோ அவரை வழி கெடுப்பவர் எவருமில்லை. அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாகவும் பழி தீர்ப்பவனாகவும் இல்லையா? வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று நீர் அவர்களைக் கேட்பீர்களாயின் அல்லாஹ் தான் என்று அவர்கள் நிச்சயமாகக் கூறுவார்கள். நபியே, நீர் சொல்வீராக, அல்லாஹ் எனக்கு ஏதேனும் ஒரு கெடுதி செய்ய நாடினால் நீங்கள் பிரார்த்தித்து அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவை அக்கெடுதியை நீக்கிவிட முடியுமா? அல்லது அவன் எனக்கு ரஹ்மத் செய்ய நாடினால் அவனுடைய அந்த ரஹ்மத்தை அவை தடுத்துவிட முடியுமா என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? நபியே, மேலும் நீர் கூறுவீராக, அல்லாஹ்வே எனக்குப் போதுமானவன். உறுதியாக நம்பிக்கை வைப்போரெல்லாம் அவன் மீதே உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். என்னுடைய சமூகத்தாரே, உங்கள் நிலைமைக்குத் தக்கவாறு நீங்கள் செய்ய வேண்டியதைச் செய்து கொண்டிருங்கள். நிச்சயமாக நானும் என் நிலைமைக்குத் தக்கவாறு செயல் செய்து வருபவன். ஆகவே நீங்கள் விரைவில் அறிவீர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. இழிவுபடுத்தும் வேதனை யாருக்கு வரும்? நிலையான வேதனையும் யார் மீது இறங்குகிறது என்பதை அறிவீர்கள். நிச்சயமாக நாம் மனிதர்களுக்காக உண்மையைக் கொண்டு இந்த வேதத்தை உம்மீது இறக்கி அருளினோம். எனவே எவர் இந்த நேர்வழியைப் பின்பற்றி நடக்கிறாரோ அது அவருக்கே நல்லது. எவர் வழி தவறிக் கெடுகிறாரோ அவர் தனக்குப் பாதகமாகவே வழி கெட்டுப் போகிறார். அன்றியும் நீர் அவர்கள் மீது பாதுகாவலர் அல்லர். ருகூ 5. அல்லாஹ் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை அவற்றின் நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை விதித்து விட்டானோ அதை தன்னிடத்தில் நிறுத்திக் கொள்கிறான். மீதியுள்ளவற்றை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக அனுப்பிவிடுகிறான். சிந்தித்துப் பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக அதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன.
அவர்கள் அல்லாஹ் அல்லாதவற்றைத் தங்களுக்குப் பரிந்து பேசுபவர்களாக எடுத்துக் கொண்டார்களா? நபியே கூறுவீராக, அவை எந்த சக்தியையும் அறிவையும் பெறாமல் இருந்தபோதிலுமா என்று. பரிந்து பேசுதல் எல்லாம் அல்லாஹ்வுக்கே உரியது. வானங்களுடையவும் பூமிகளுடையவும் ஆட்சி அவனுக்கே உரியது. பின்னர் அவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. மேலும் அல்லாஹ்வின் பெயர் மட்டும் தனித்தவனாகக் கூறப்பட்டால் மறுமையை ஈமான் கொள்ளாதவர்களின் இருதயங்கள் சுருங்கி விடுகின்றன. மேலும் அவனை அன்றி மற்றவர்களின் பெயர்கள் கூறப்பட்டால் உடனே அவர்கள் பெரிதும் மகிழ்வடைகிறார்கள். அல்லாஹ்வே, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவனே, உன் அடியார்கள் வேறுபட்டு தமக்கிடையே தர்க்கித்துக் கொண்டிருக்கும் விஷயத்தில் நீதான் தீர்ப்பு செய்வாய் என்று நபியே நீர் கூறுவீராக. மேலும் அநியாயம் செய்தவர்களிடம் பூமியிலுள்ளவை யாவும் அத்துடன் அது போன்றது இருக்குமானாலும் நிச்சயமாக கியாம நாளின் கொடிய வேதனைக்கு அதிலிருந்து விடுதலை பெற அவை அனைத்தையுமே ஈடாகக் கொடுத்துவிட நாடுவார்கள். மேலும் அவர்கள் எண்ணிப் பார்த்திராதவை எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு வேதனையாக வெளியாகும். அன்றியும் அவர்கள் சம்பாதித்த தீமைகள் அவர்களுக்கு வெளியாகும். மேலும் எதைக் கொண்டு அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவும் அவர்களைச் சூழ்ந்து கொள்ளும். மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் நம்மையே பிரார்த்தித்து அழைக்கிறான். பிறகு நம்மிடமிருந்து அவனுக்கு ஒரு பாக்கியத்தைக் கொடுத்தோமானால் அவன், இது எனக்குக் கொடுக்கப்பட்டதெல்லாம் என் அறிவின் காரணமாகத்தான் என்று கூறுகிறான். அப்படியல்ல, இது ஒரு சோதனையே. ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் இதை அறியமாட்டார்கள். இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவ்வாறு தான் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆயினும் அவர்கள் சம்பாதித்தது எதுவும் அவர்களுக்குப் பயனளிக்கவில்லை. ஆகவே அவர்கள் சம்பாதித்ததின் தீமைகள் அவர்களை வந்தடைந்தது. இன்னும் இக்கூட்டத்தவர்களிடத்திலும் எவர் அநியாயம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் சம்பாதித்ததின் தீமைகள் விரைந்தே வந்து சேரும். அன்றியும் அவர்கள் அல்லாஹ்வைத் தோற்கடிக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு உணவு சம்பத்துகளை விசாலமாக்குகிறான், சுருக்கியும் விடுகிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? ஈமான் கொள்ளும் மக்கள் சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் திடமான அத்தாட்சிகள் இருக்கின்றன. ருகூ 6. என் அடியார்களே! உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்குத் தாமே தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக. ஆகவே மனிதர்களே, உங்களுக்கு வேதனை வரும் முன்னரே நீங்கள் உங்கள் இறைவன்பால் திரும்பி அவனுக்கே முற்றிலும் வழிபடுங்கள். வேதனை வந்து விட்டால் பின்பு நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். நீங்கள் அறியாத விதத்தில் திடீரென உங்களிடம் வேதனை வரும் முன்னரே உங்கள் இறைவனால் உங்களுக்கு அருளப்பட்ட அழகானவற்றைப் பின்பற்றுங்கள். அல்லாஹ்வுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளில் குறை செய்து விட்டதின் கைச்சேதமே. பரிகாசம் செய்தவர்களில் நிச்சயமாக நானும் இருந்தேனே என்று ஒவ்வொருவரும் கூறாமல் இருப்பதற்காகவும், அல்லது அல்லாஹ் எனக்கு நேர்வழியை அறிவித்திருந்தால் நானும் முத்தகீன் பயபக்தியுடையவர்களில் ஒருவனாகி இருப்பேனே என்று கூறாமல் இருப்பதற்காகவும், அல்லது வேதனையைக் கண்ட சமயத்தில் உலகத்திற்கு நான் மீண்டும் செல்ல வழி உண்டாகுமாயின் அழகிய நன்மை செய்வோரில் ஒருவனாக நானும் ஆகிவிடுவேன் என்று கூறாமல் இருப்பதற்காகவும் பதில் கூறப்படும். மெய்யாகவே என்னுடைய வசனங்கள் உன்னிடம் வந்தன. ஆனால் அவற்றை நீ பொய்ப்பிக்க முற்பட்டு பெருமையடித்தாய். காபிர்களில் ஒருவனாகி இருந்தாய். அன்றியும் அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்தார்களே, அவர்களுடைய முகங்கள் கியாமத்து நாளில் கறுத்துப் போயிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். பெருமையடித்துக் கொண்டிருந்த அவர்களின் தங்குமிடம் நரகத்தில் இருக்கிறதல்லவா? எவர் பயபக்தியுடன் நடந்து கொள்கிறாரோ அவர்களை அல்லாஹ் வெற்றியைக் கொண்டு ஈடேற்றுகிறான். அவர்களை தீங்கும் தொடாது. அவர்கள் துக்கமடையவும் மாட்டார்கள். அல்லாஹ் தான் அனைத்துப் பொருட்களையும் படைப்பவன். இன்னும் அவனே எல்லாப் பொருட்களின் பாதுகாவலனுமாவான். வானவர்களுடையதும் பூமியினுடையதும் சாவிகள் அவனிடமே இருக்கின்றன. ஆகவே எவர் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரிக்கிறார்களோ அவர்கள்தாம் நஷ்டவாளிகள். ருகூ 5. அறிவிலிகளே! நான் அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்க வேண்டுமென்று என்னை நீங்கள் ஏவுகிறீர்களா என்று நபியே நீர் கூறுவீராக. அன்றியும் உமக்கும் உமக்கு முன் இருந்தவர்களுக்கும் வஹீ மூலம் நிச்சயமாக அறிவிக்கப்பட்டது என்னவென்றால், நீர் இறைவனுக்கு இணை வைத்தால் உம் நன்மைகள் யாவும் அழிந்து நஷ்டமடைபவர்களாகி விடுவீர்கள் என்பதுவேயாகும். ஆகவே நீர் அல்லாஹ்வையே வணங்குவீராக. மேலும் அவனுக்கு நன்றி செலுத்துபவர்களில் நின்றும் இருப்பீராக. அல்லாஹ்வின் கண்ணியத்திற்குத் தக்கவாறு அவர்கள் அவனைக் கண்ணியப்படுத்தவில்லை. இன்னும் இந்த பூமி முழுதும் கியாம நாளில் அவனுடைய ஒரு பிடிதான். மேலும் வானங்கள் அனைத்தும் அவனுடைய வலக்கையால் சுருட்டப்பட்டதாக இருக்கும். அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அவன் மகா தூயவன். ஸூர் எக்காளம் ஊதப்பட்டால் உடன் வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் அல்லாஹ் நாடியவர்களைத் தவிர மூர்ச்சித்து விடுவார்கள். பிறகு அதில் மறு தடவை ஊதப்பட்டதும் உடன் அவர்கள் யாவரும் எழுந்து எதிர்நோக்கி நிற்பார்கள். மேலும் பூமி தன் இறைவனுடைய ஒளியைக் கொண்டு பிரகாசிக்கும். அவர்களுடைய குறிப்பேடு அவர்கள் முன் வைக்கப்படும். இன்னும் நபிமார்களும் சாட்சிகளும் கொண்டுவரப்படுவார்கள். அவர்களிடையே நியாயமாகத் தீர்ப்பளிக்கப்படும். அன்றியும் அவர்கள் சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள்.
ருகூ 8. ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்குரிய கூலியை முழுமையாகப் பெறுவான். மேலும் அவர்கள் செய்தவற்றை நன்கறிந்தவன். அந்நாளில் நிராகரித்தவர்கள் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு இழுத்துக் கொண்டு வரப்படுவார்கள். அவர்கள் அங்கே வந்தவுடன் அதன் வாசல்கள் திறக்கப்படும். அதன் காவலர்கள் அவர்களை நோக்கி, உங்களிலிருந்து அல்லாஹ்வின் தூதர்கள் உங்கள் இறைவனுடைய வசனங்களை உங்களுக்கு ஓதிக் காண்பிக்கிறவர்களாகவும் இந்த நாளை நீங்கள் சந்திக்க வேண்டுமென்பதைப் பற்றி உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் உங்களிடம் வரவில்லையா என்று கேட்டார்கள். இதற்கு அவர்கள், ஆம், வந்தார்கள் என்று கூறுவார்கள். எனினும் காஃபிர்களுக்கு வேதனை பற்றிய வாக்கு உண்மையாகிவிட்டது. நரகத்தின் வாயில்களுள் நுழைந்து விடுங்கள், என்றென்றும் அதில் தங்கி விடுங்கள் என்று அவர்களுக்குக் கூறப்படும். பெருமை அடித்துக் கொண்டிருந்தோருடைய தங்குமிடம் மிகவும் கெட்டது. எவர் தம் இறைவனுக்கு பயபக்தியுடன் நடந்து கொண்டார்களோ அவர்கள் கூட்டங் கூட்டமாக சுவர்க்கத்தின்பால் கொண்டு வரப்படுவார்கள். அங்கு அவர்கள் வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். அதன் காவலர்கள் அவர்களை நோக்கி, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். நீங்கள் மனம் பெற்றவர்கள். எனவே அதில் பிரவேசியுங்கள், என்றென்றும் அதில் தங்கி விடுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். அதற்கு சொர்க்கவாசிகள், அல்ஹம்துலில்லாஹ், அவன் தன் வாக்குறுதியை எங்களுக்கு உண்மையாக்கி வைத்து சுவர்க்கத்தில் நாம் விரும்புமிடமெல்லாம் சென்றிருக்க அப்பூமியை எங்களுக்கு உரிமையாக்கி வைத்தான் என்று கூறுவார்கள். எனவே நன்மை செய்தோரின் கூலி இவ்வாறு உண்மையாகவே இருக்கிறது. நன்மை செய்தோரின் கூலி இவ்வாறு நன்மையாகவே இருக்கிறது. இன்னும் மலக்குகள் தங்கள் இறைவனைப் புகழ்ந்து தஸ்பீஹு செய்த வண்ணம் அர்ஷைச் சூழ்ந்து நிற்பதை நீர் காண்பீர். அப்பொழுது அவர்களுக்கிடையே சத்தியத்தைக் கொண்டு தீர்ப்பளிக்கப்படும். அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்றும் யாவராலும் கூறப்படும். அத்தியாயம் 40. சூரத்துல் முஃமின். ஈமான் கொண்டவர். ருகூ 9, வசனங்கள் 85. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ஹா மீம். யாவரையும் மிகைத்தோனும் மிக அறிந்தோனுமாகிய அல்லாஹ்விடமிருந்து இறக்கியருளப்பட்டதே இவ்வேதம். பாவத்தை மன்னிப்பவனும் தௌபாவை மன்னிப்புக் கேட்பதை அங்கீகரிப்பவனும் தண்டிப்பதில் கடுமையானவனும் தயைமிக்கவனும் ஆவான். அவனைத் தவிர நாயன் இல்லை. அவனிடமே யாவரும் மீள வேண்டியிருக்கிறது. நிராகரிப்பவர்களைத் தவிர வேறு எவருக்கும் அல்லாஹ்வின் வசனங்களைப் பற்றி தர்க்கம் செய்ய மாட்டார்கள். ஆகவே பட்டணங்களில் அவர்களுடைய ஆடம்பர நடமாட்டம் உம்மை ஏமாற்றிவிட வேண்டாம். இவர்களுக்கு முன்னரே நூஹின் சமூகத்தாரும் அவர்களுக்குப் பிந்திய கூட்டங்களும் நபிமார்களைப் பொய்ப்பித்தார்கள். அன்றி ஒவ்வொரு சமுதாயமும் தம்மிடம் வந்த தூதரைப் பிடிக்கக் கருதி உண்மையை அழித்து விடுவதற்காகப் பொய்யைக் கொண்டும் தர்க்கம் செய்தது. ஆனால் அவர்களைப் பிடித்தேன். இதற்காக அவர்கள் மீது விதிக்கப் பெற்ற என் தண்டனை எவ்வாறு இருந்தது? இவ்வாறே நிராகரிப்பவர்கள் நிச்சயமாக நரகவாசிகள்தாம் என்ற உம்முடைய இறைவனின் வாக்கு அவர்கள் மீது உறுதியாகி விட்டது. அர்ஷைச் சுமந்து கொண்டிருப்பவர்களும் அதைச் சுற்றியுள்ளவர்களும் தங்கள் இறைவனின் புகழைக் கொண்டு அவனைத் தஸ்பீஹு செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவன்மேல் ஈமான் கொண்டவர்களாக மற்ற ஈமான் கொண்டவர்களுக்காக மன்னிப்புக் கோருகின்றனர். எங்கள் இறைவனே! நீ ரஹமத்தாலும் ஞானத்தாலும் எல்லாப் பொருட்களையும் சூழ்ந்து இருக்கிறாய். எனவே பாவ மீட்சி கோரி உன் வழியைப் பின்பற்றுபவர்களுக்கு நீ மன்னிப்பளிப்பாயாக. இன்னும் அவர்களை நரக வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. எங்கள் இறைவனே! நீ அவர்களுக்கு வாக்களித்திருக்கும் நிலையான சுவர்க்கத்தில் அவர்களையும் அவர்கள் மூதாதையர்களிலும் அவர்கள் மனைவியர்களிலும் அவர்கள் சந்ததியர்களிலும் நன்மை செய்தோரையும் பிரவேசிக்கச் செய்வாயாக. நிச்சயமாக நீதான் யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். இன்னும் அவர்களைத் தீமைகளிலிருந்து காப்பாயாக. அந்நாளில் நீ யாரைத் தீமைகளிலிருந்து காத்துக் கொள்கிறாயோ அவர்களுக்கு நிச்சயமாக நீ அருள் புரிந்து விட்டாய். அதுவே மகத்தான வெற்றியாகும் என்று கூறுவர். ருகூ 2. நிச்சயமாக நிராகரிப்பவர்களிடம் இன்று நீங்கள் உங்கள் ஆன்மாக்களைக் கோபித்துக் கொள்வதை விட அல்லாஹ்வுடைய கோபம் மிகப் பெரியதாகும். ஏனென்றால் நீங்கள் நம்பிக்கையின்பால் அழைக்கப்பட்ட போது அதை நிராகரித்து விட்டீர்களே என்று அவர்களிடம் கூறப்படும். அதற்கவர்கள், எங்கள் இறைவனே! நீ எங்களை இருமுறை மரணமடையச் செய்தாய். இருமுறை நீ எங்களை உயிர்ப்பித்தாய். ஆகையால் நாங்கள் இப்பொழுது எங்கள் பாவங்களை ஒப்புக் கொண்டோம். எனவே இதிலிருந்து தப்பி வெளியேற ஏதும் வழியுண்டா என்று கூறுவர். பதில் கூறப்படும், அதற்குக் காரணம் அல்லாஹ் ஒருவனே வணக்கத்துக்குரியவன். எனவே அவனை வணங்குங்கள் என்று அழைக்கப்பட்ட போது நீங்கள் நிராகரித்தீர்கள். ஆனால் அவனுக்கு எதையும் இணையாக்கப்பட்டால் அதன் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டீர்கள். ஆகவே இத்தீர்ப்பு மிக மேலானவனும் மகா பெரியவனுமான அல்லாஹ்வுக்கே உரியது. அவனே தன் அத்தாட்சிகளை உங்களுக்குக் காண்பிக்கிறான். உங்களுக்கு வானத்திலிருந்து உணவையும் இறக்கி வைக்கிறான். எனவே அவனையே முன்னோக்கி நிற்பவர்களைத் தவிர வேறு யாரும் நல்லுணர்வு பெறமாட்டார்கள். ஆகவே காபிர்கள் வெறுத்த போதிலும் நீங்கள் முற்றிலும் அவனுக்கே வழிபட்டு மார்க்கத்தில் பரிசுத்தத்துடன் அல்லாஹ் ஒருவனையே பிரார்த்தித்து அழையுங்கள். அவனே அந்தஸ்துகளை உயர்த்துபவன், அர்ஷுக்குரியவன். சந்திப்புக்குரிய இறுதி நாளைப் பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக தன் அடியார்களில் தான் நாடியவர்கள் மீது தன் கட்டளையை வஹீ மூலம் இறக்கி வைக்கிறான்.
அந்நாளில் அவர்கள் வெளிப்பட்டு வருவார்கள். அவர்களுடைய எந்த விஷயமும் அல்லாஹ்வுக்கு மறைந்ததாக இருக்காது. அந்நாளில் ஆட்சி யாருடையதாக இருக்கும்? ஏகனாகிய அடக்கியாளும் வல்லமை மிக்க அல்லாஹ்வுக்கேயாகும். அந்நாளில் ஒவ்வொரு ஆத்மாவும் அது சம்பாதித்ததற்குரிய கூலி கொடுக்கப்படும். அந்நாளில் எந்த அநியாயமும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். நபியே, அண்மையில் வரும் கியாம நாளைப் பற்றி அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. இருதயங்கள் விசனத்தால் நிரம்பிக் தொண்டைக் குழிகளுக்கு வரும். அவ்வேளையில் அநியாயக்காரர்களுக்கு இரக்கப்படும் நண்பனோ அல்லது ஏற்றுக் கொள்ளப்படும் சிபாரிசு செய்பவனோ இருக்க மாட்டான். கண்கள் செய்யும் மோசத்தையும் உள்ளங்கள் மறைத்து வைப்பதையும் அவன் நன்கு அறிகிறான். மேலும் அல்லாஹ் உண்மையைக் கொண்டே தீர்ப்பளிப்பான். அன்றியும் அவனையன்றி அவர்கள் வேறு எவர்களை அழைத்துப் பிரார்த்தித்தார்களோ அவர்கள் யாதொரு விஷயத்தைப் பற்றியும் தீர்ப்பு செய்ய மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்பவனாகவும் தீர்க்கமாகப் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். ருகூ 3. இவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து இவர்களுக்கு முன் இருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதைப் பார்க்கவில்லையா? அவர்கள் பலத்தாலும் பூமியில் விட்டுச் சென்ற பூர்வ சின்னங்களாலும் இவர்களை விட வலிமையுடையவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் அவர்களின் பாவங்களின் காரணமாக அவர்களை அல்லாஹ் பிடித்துக் கொண்டான். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து அவர்களைக் காப்பாற்ற எவருமில்லை. அது ஏனெனில் நிச்சயமாக அவர்களிடம் அவர்களின் தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தார்கள். ஆனால் அவர்கள் நிராகரித்தனர். ஆகவே அல்லாஹ் அவர்களைப் பிடித்தான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமை மிக்கவன், தண்டிப்பதில் கடுமையானவன். மெய்யாக நாம் மூசாவுக்கு நம்முடைய அத்தாட்சிகளையும் தெளிவான சான்றையும் கொடுத்தனுப்பினோம். ஃபிர்அவ்ன், ஹாமான், காரூன் ஆகியவர்களிடம். ஆனால் அவர்களோ இவர் பொய்யுரைப்பவர், சூனியக்காரர் என்று கூறினர். ஆகவே அவர் நம்மிடமிருந்து சத்தியத்தை அவர்களிடம் கொண்டு வந்தபோது அவர்கள் இவர்களுடன் ஈமான் கொண்டிருப்போரின் ஆண் குழந்தைகளைக் கொன்று அவர்களின் பெண் குழந்தைகளை உயிருடன் விட்டு விடுங்கள் என்று கூறினார்கள். மேலும் காபிர்களின் சதி வழிகேட்டிலன்றி வேறில்லை. மேலும் ஃபிர்அவ்ன் கூறினான், மூசாவைக் கொலை செய்ய என்னை விட்டு விடுங்கள். இன்னும் இவர் தம்முடைய இறைவனை அழைத்துப் பிரார்த்திக்கட்டும். நிச்சயமாக இவர் உங்கள் மார்க்கத்தை மாற்றிவிடுவார் அல்லது இப்பூமியில் குழப்பத்தை வெளியாக்குவார் என்று நான் அஞ்சுகிறேன் என்று. மூசா கூறினார், கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாள் மீது நம்பிக்கை கொள்ளாத பெருமையடிக்கும் எல்லோரையும் விட்டு என்னுடைய இறைவனாகவும் உங்களுடைய இறைவனாகவும் இருப்பவனிடம் நிச்சயமாக நான் பாதுகாவல் தேடுகிறேன்.
ருகூ 4. ஃபிர்அவ்னின் குடும்பத்தாரில் தம் ஈமானை மறைத்து வைத்திருந்த ஒரு நம்பிக்கை கொண்டவர் கூறினார்: என் இறைவன் அல்லாஹ்வேதான் என்று ஒரு மனிதர் கூறுவதற்காக அவரை நீங்கள் கொன்று விடுவீர்களா? மேலும் அவர் மெய்யாக உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான அத்தாட்சிகளை உங்களிடம் கொண்டு வந்துள்ளார். எனவே அவர் பொய்யராக இருந்தால் அப்பொய் அவருக்கே கேடு ஆகும். ஆனால் அவர் உண்மையாளராக இருந்தால் அவர் உங்களுக்கு வாக்களிக்கும் சில வேதனைகள் உங்களை வந்தடையுமே. நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறிய பொய்யரை நேர்வழியில் செலுத்தமாட்டான். என்னுடைய சமூகத்தார்களே! இன்று ஆட்சி உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் தாம் எகிப்து பூமியில் மிகைத்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். ஆயினும் அல்லாஹ்வின் தண்டனை நமக்கு வந்து விட்டால் நமக்கு உதவி செய்பவர் யார் என்று கூறினார். அதற்கு நான் உண்மை எனக் காண்பதையே உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். நேரான பாதையல்லாது வேறு எதையும் நான் உங்களுக்குக் காண்பிக்கவில்லை என ஃபிர்அவ்ன். நம்பிக்கை கொண்டிருந்த அவர் இன்னும் கூறினார்: என்னுடைய சமூகத்தாரே! அழிந்து போன மற்ற அந்தக் கூட்டத்தினர்களின் நாட்களைப் போன்றவை உங்கள் மீது வந்து விடுமே என்று நான் நிச்சயமாகப் பயப்படுகிறேன். நூஹுடைய சமூகத்திற்கும் இன்னும் ஆதுடைய சமூகத்திற்கும் அவர்களுக்குப் பின்னுள்ளவர்களுக்கும் உண்டான நிலையைப் போன்று உங்களுக்கு நிகழ்ந்து விடுமோ எனப் பயப்படுகிறேன். ஆனால் அல்லாஹ் தன் அடியார்களுக்கு அநியாயம் செய்ய நாடமாட்டான் என்றும் என்னுடைய சமூகத்தாரே! உங்கள் மீது அழைக்கப்படும் தீர்ப்பு நாளைப் பற்றியும் நான் பயப்படுகிறேன். அல்லாஹ்வை விட்டும் உங்களைக் காப்பாற்றுபவர் எவருமில்லாத நிலையில் நீங்கள் பின்வாங்கும் நாள் அது. அன்றியும் அல்லாஹ் யாரைத் தவறான வழியில் விட்டு விடுகிறானோ அவனுக்கு நேர்வழி காட்டுவோர் எவருமில்லை. மேலும் முற்காலத்தில் திட்டமாக யூசுப் தெளிவான அத்தாட்சிகளுடன் உங்களிடம் வந்தார். எனினும் அவர் இறந்து விடும் வரையில் அவர் உங்களிடம் கொண்டு வந்ததைப் பற்றி நீங்கள் சந்தேகத்திலேயே இருந்தீர்கள். இறுதியில் அவர் இறந்த பின் அவருக்குப் பின் எந்த ரசூலையும் தூதரையும் அல்லாஹ் அனுப்பவே மாட்டான் என்றும் கூறினீர்கள். இவ்வாறே எவர் வரம்பு மீறி சந்தேகிக்கிறாரோ அவரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிடுகிறான். இறைவனிடமிருந்து தங்களுக்கு வந்த யாதோர் ஆதாரமுமின்றி அல்லாஹ்வின் வசனங்களைப் பற்றி தர்க்கம் செய்வது அல்லாஹ்விடத்திலும் ஈமான் கொண்டவர்களிடத்திலும் மிகவும் வெறுக்கப்பட்டதாகும். இவ்வாறே பெருமையடித்து ஆணவம் கொள்ளும் ஒவ்வொரு இருதயத்தின் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகிறான் என்றும் அவர் கூறினார். இவ்வளவு உபதேசித்த பின்னரும் ஹாமானே! உயரமான ஒரு கோபுரத்தை எனக்காக நீ கட்டுவாயாக. நான் மேலே செல்வதற்கான பாதைகளைப் பெறும் பொருட்டு. ஆம், வானங்களின் பாதைகளை அடைந்து மூசாவுடைய ஆண்டவனை நான் காண வேண்டும். எனினும் அவர் பொய் சொல்கிறார் என்றே நிச்சயமாக நான் எண்ணுகிறேன் என ஃபிர்அவ்ன் கூறினான். இவ்வாறே ஃபிர்அவ்னுக்கு அவனுடைய தீய செயல்கள் அழகாக்கப்பட்டன. இன்னும் நேர்வழியிலிருந்து அவன் தடுக்கப்பட்டான். ஃபிர்அவ்னுடைய சதி அழிவில்லாமல் வேறு எவ்விதமாகவும் முடியவில்லை. ருகூ 5. ஈமான் கொண்டிருந்த அம்மனிதர் மேலும் கூறினார்: என்னுடைய சமூகத்தாரே! என்னைப் பின்பற்றுங்கள். நான் உங்களுக்கு நேர்மையுடைய பாதையைக் காண்பிக்கிறேன். என்னுடைய சமூகத்தாரே! இவ்வுலக வாழ்க்கை எல்லாம் அற்ப சுகமும் நன்றியும். நிச்சயமாக மறுமையோ அதுதான் என்றென்றும் இருக்கும் நிலையான வீடு. எவர் தீமை செய்கிறாரோ அவர்கள் அதைப் போன்றதையே கூலியாகக் கொடுக்கப்படுவர். எவர் ஒருவர் ஆணோ அல்லது பெண்ணோ முஃமினான நிலையில் ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் சுவர்க்கத்தில் பிரவேசிப்பர். அதில் கணக்கில்லாது அவர்கள் உணவளிக்கப்படுவார்கள். என்னுடைய சமூகத்தாரே! எனக்கென்ன? நான் உங்களை ஈடேற்றத்தின்பால் அழைக்கிறேன். ஆனால் நீங்களோ என்னை நரக நெருப்பின்பால் அழைக்கிறீர்கள். நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அவனை நிராகரிக்க வேண்டுமென்றும் எனக்கு எதைப் பற்றி அறிவு இல்லையோ அதைப் பற்றி நான் அவனுக்கு இணை வைக்க வேண்டுமென்றும் என்னை அழைக்கின்றீர்கள். ஆனால் நானோ யாவரையும் மிகைத்தவனும் மிக மன்னிப்பவனுமாகியவனிடம் அழைக்கின்றேன். என்னை நீங்கள் எதன் பக்கம் அழைக்கிறீர்களோ அது நிச்சயமாக இவ்வுலகிலும் மறுமையிலும் நாயன் என அழைப்பதற்கு சிறிதும் தகுதி இல்லாதது. மேலும் நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடமே திரும்பிச் செல்வோம். இன்னும் நிச்சயமாக வரம்பு மீறியவர்கள் நரகவாசிகளாகவே இருக்கிறார்கள். எனவே நான் உங்களுக்குச் சொல்வதை நீங்கள் விரைவில் உணர்வீர்கள். மேலும் நான் என் காரியத்தை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுகிறேன். நிச்சயமாக அல்லாஹ் அடியார்களைக் கண்ணுற்றவனாகவே இருக்கிறான் என்றும் அவர் கூறினார். ஆகவே அவர்கள் திட்டமிட்ட தீமைகளை விட்டும் அல்லாஹ் அவரைக் காத்துக் கொண்டான். மேலும் வேதனையின் கேடு ஃபிர்அவ்னின் கூட்டத்தாரைச் சூழ்ந்து கொண்டது. காலையிலும் மாலையிலும் அவர்கள் நரக நெருப்பின் முன் கொண்டு வரப்படுவார்கள். மேலும் நியாயத் தீர்ப்புக் காலம் நிலைபெற்றிருக்கும் நாளில் ஃபிர்அவ்னுடைய கூட்டத்தாரை கடினமான வேதனையில் புகுத்துங்கள் எனக் கூறப்படும். அவர்கள் நரக நெருப்பில் தர்க்கம் செய்து கொண்டு பலகீனர்கள் பெருமையடித்துக் கொண்டிருந்தோரை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உங்களைப் பின்பற்றுபவர்களாக இருந்தோம். எனவே எங்களை விட்டும் இந்த நெருப்பிலிருந்து ஒரு பகுதியையாவது விலக்கி வைப்பீர்களா என்று அவர்கள் சொல்லும் வேளையை நினைவூட்டுவீராக. அப்போது நிச்சயமாக நாம் எல்லோருமே இதில் இருக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களுக்கிடையில் தீர்ப்பு செய்து விட்டான் என்று பெருமையடித்துக் கொண்டிருந்தவர்கள் கூறுவார்கள். இவ்வேதனையை ஒரு நாளைக்கு மட்டுமாவது எங்களுக்கு லேசாக்கும்படி உங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நரக நெருப்பில் இருப்பவர்கள் நரகத்தின் காவலாளிகளை நோக்கிக் கூறுவார்கள். உங்கள் ரசூல்கள் தூதர்கள் உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளுடன் வரவில்லையா என அக்காவலாளிகள் கேட்பார்கள். ஆம், நிச்சயமாக என அவர்கள் பதில் கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்களே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். ஆனால் காபிர்களின் பிரார்த்தனை வழிகேட்டிலில்லாமல் இல்லை.